Wedding and beyond மற்றும் Kalyanamalaiயின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai.
Kalyanamalaiயின் பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் அழகெனப்படுவது பேச்சரங்கம் சென்ற வார தொடர்ச்சி. அடுத்ததாக நாம் அழைக்க இருப்பவர் திருமதி அருணா சாய்ராம் அவர்கள். வர்த்தக நகராம் மும்பையில் பிறந்து கலை அரசியின் கடைக்கண் பார்வை பட்ட பிறகு இசை அரசியாய் உலகெங்கும் வலம் வருபவர். இவருடைய கச்சேரிகள் அப்படிங்கிறது கேட்பவரை வசீகரப்படுத்தும். அவருடைய பாக்யாத லக்ஷ்மி பாரம்மா அந்த பாட்டை கேட்டோன்னா, கண்ணை மூடின்னு கேட்டோன்னா கண்ணை திறந்து பார்த்தா லக்ஷ்மி எதிர்க்க இருக்க மாதிரி இருக்கும் நமக்கு. அது மாதிரியான ஒரு பேரானந்தத்தை நமக்கு ஏற்படுத்தி தருபவர். அதே போல் கல்கத்தா காளியை பற்றி அவர் பாடினார் என்றால் எதிர்க்கே வந்து ஒரு சிம்மம் கர்ஜிப்பது போல் நமக்கு தோன்றும். அப்படிப்பட்ட ஒரு பயபக்தியோடு ஒரு உணர்வு ஏற்படும். மாடு மேய்க்கும் கண்ணாவை பற்றி அவர் பாடினார் என்றால் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அனைவருமே யசோதையின் தோழிகளாக மாறி எப்படியாவது கண்ணன் காலை பிடித்து கொண்டு அப்பா போயிடாதப்பா, திருடட்ட மாட்டின்றாதப்பான்னு கண்ணீர் விட்டு கதற வேண்டும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரியான குரல்களுக்கு சொந்தக்காரர், அபங்கங்களை நமக்கு அருகில் கொண்டு வந்து கொடுத்தவர், பண்டரிபுரத்து அந்த இறைவனை நம் கண்முன்னே தரிசிக்க செய்தவர் அருணா சாய்ராம் அவர்கள். கலையின் தரிசனமே அழகெனப்படுவது என்று பேச வருகின்றார்.
எல்லோருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். எங்கள் வீட்டில் யாராவது ஒரு நாலு பேர் விருந்துக்கு வரா அப்படின்னு சொன்னாலே எனக்கு நாலு நாள் வேர்த்து விறுவிறுத்து, என்ன பண்ணுறது, என்ன சமைக்க போகிறோம், என்ன மெனு, எங்கே என்ன, எப்படி அவளை வரவேற்கிறது, எப்படி உட்காத்துறது, எப்படி தேவையில்லாத விஷயங்கள்லாம் யோஜனை பண்ணி அவளுக்கு என்ன வேணும் அன்போடு நம்ம விருந்தோம்பல் செஞ்சு அவளை வரவழைச்சு ஆசையோடு நம்ம இருந்தால் போகிறோம். ஆனால் அதெல்லாம் தெரிய மாட்டேங்கிறதே. அதனால இதை யோஜனை பண்ணி பண்ணி இப்படியே டென்ஷன் ஆகி நான் நினச்சிப்பேன், இப்படி இப்படி நம்மளுக்கு ஒன்று ஒரு சின்ன காரியம் கூட செய்யறதுக்கு ஒரு ஆற்றல் இல்லாமல் இருக்கேன்னு. இங்கே என்னடான்னா kalyanamalai வந்து லட்சக்கணக்காக வந்து கல்யாணங்கள் பண்ணுறா அப்படின்னா எப்படி பண்ணுறான்னு தெரியல. நாலு பேரோட சேர்ந்தாப்புல பேசக்கூட நம்மளுக்கு டென்ஷனாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதைகளை சரியாக கொடுக்கணும், பேசணும், இங்கிதம் தெரிஞ்சு பேசணும், சுருக்கமாக பேசணும், அழகாக பேசணும். அப்படிங்கும்போது எப்படி மீரா அம்மா வந்து அப்படியே சும்மா கை சொடக்கிற மாதிரி அந்த ஈவினிங் அப்படியே நடத்திட்டு போயிட்டாங்க. அமேசிங். அதாவது சொசைட்டிக்கு நம்ம சேவை செய்யணுங்கிற அந்த கமிட்மெண்ட் வந்து அந்த மாதிரி இயங்க வைக்கிறது அவங்களையும் மோகன் சாரையும். இந்த மாதிரி ஒரு அழகான குடும்பம், தொண்டு செய்யும் குடும்பம், இவர்களோட பழகிறதே ஒரு பாக்கியம், இவர்களை தெரிந்து வைக்கிறதே ஒரு பாக்கியம், இறைவனுடைய ஒரு ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் அல்லாமல் இவ்வளோ பெரிய சாதனையாளர்களோட மேடையை பகிர்ந்துக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். எனக்கு அவங்க கொடுத்துருக்கிற சப்ஜெக்ட் வந்து இசையே வாழ்க்கையில் அழகு ஊட்டும் என்பதை பற்றி பேச. ஆக்சுவலி அவங்க சொன்ன வேர்டு வந்து கலை. நான் இசையில் ஈடுபட்டிருக்கிறதுனால அது முக்கியமாக ஒரு இசை பரமாக நான் பேசுகிறேன். இப்போது ஒரு நிமிஷம் இசைங்கிறதே இல்லை உலகத்தில் அப்படின்னு ஒரு ஃபார் அ மினிட் நம்ம நினச்சிப்போம். இசைங்கிறது இல்லை, there is no music at all in this universe அப்படின்னு வச்சுட்டா இமேஜின் பண்ணி பாருங்கோ, அந்த லைஃப் எப்படி இருக்கும். எவ்வளவு ஒரு poverty of feelings, absolutely no nothing, ஒன்றுமே இருக்காது அந்த வாழ்க்கையில். இசை இல்லாமல் நம்மளால் இயங்கவே முடியாது, மூச்சு விட முடியாது, எழுந்திருக்க முடியாது, சாப்பிட முடியாது, வாழ்க்கையை நடத்த முடியாது, உறங்க முடியாது, எதுவுமே முடியாது. சின்ன விஷயத்துலேருந்து ஒரு மண்டேன் திங்ஸ்லேருந்து எடுத்துக்கோங்க, பெரிய விஷயம் வரைக்கும் அந்த இசை தான் இல்லையா? காலையில் ஏந்துட்டேன்னா எங்கள் அம்மா வந்து அந்த ஒரு பாட்டு பாடி கண்ணன் எழுப்புவா. கையில் ஒரு டம்ளர் பால் எடுத்துன்னு வந்து கண்ணனுக்கு முன்னாடி வச்சு ஜாகோ பன்சிவாரே லலனா ஜாகோ மோரே பியாரே, மீராபாயினுடைய பஜன் அது.
ஆனால் எங்கள் அம்மாவுக்கு அது தமிழா இந்தியா அதெல்லாம் யோஜனை பண்ணலை. கண்ணனை எழுப்பணும், பால் கொடுத்து எழுப்பணும், அது பா பாட்டை பாடி எழுப்பணும். எனக்கு அது அப்படியே பதிஞ்சு போச்சு. ஓ, காத்தால எழுந்துன்னா அந்த ஜாகோ பாட்டு என்ன அறியாமல் என்னுடைய வாயை முணுமுணுக்கும். ஒன்றுமே இல்லை, ஒரு சிம்பிள் திங். இப்போ சன் டிவி எடுத்துக்கோங்களேன். சன் டிவி லோகோ வந்தோடனே டன் டன் டரரன் டரரன், அது வரலைன்னா அது சன் டிவியே இல்லை. அந்த குளோப் தெரியலாம், எல்லாமே தெரியலாம், ஆனால் அது சன் டிவியா இல்லை. அந்த மியூசிக் தான் அதை வந்து கனெக்ட் பண்ணுறது. அந்த அந்த இமீ ஏன்னா it's a non verbal communication. வார்த்தைகள் இல்லாத உணர்ச்சிகளை மட்டுமே கொண்ட ஒரு கம்யூனிகேஷன். அதனால நம்மளை அப்படி ஜெட் ஸ்பீடில் அந்த இடத்துக்கு கொண்டு போய் அதை நிறுத்திடும் அந்த மியூசிக் வந்த உடனே, இல்லையா? அதே மாதிரி ஜனகணமன அப்படின்னாலே நான் இன்னும் ரெண்டு வார்த்தை பாடினேன்னா நீங்கள் எல்லாரும் எழுந்து நின்றுடுவேள். அந்த தேசபக்தி உணர்ச்சி நம்மளுக்கு வந்துடும் அந்த ஜனகணமனவை பாடினா. அப்படி அல்லது ஒரு தமிழ் தாய் வார்த்தை நீராடும் அப்படின்னாலே போகிறோம், அப்படியே எல்லாருக்கும் கண்ணில் தண்ணி வந்துடும். தமிழ் பற்று, தமிழ் காதல், அந்த தமிழ் மேலே இருக்கிற ஒரு பக்தி. அந்த மாதிரி சங்கீதம், இசை அப்படிங்கிறது வந்து, அதாவது இசை இல்லாத ஒரு வாழ்க்கையே இருக்க முடியாது. அது ஷேக்ஸ்பியரே அவருடைய கோட்டில் சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு மனுஷனா நீ பிறந்துட்டு இசை இல்லைன்னா அது அப்புறம் அது நீ மனுஷனுடைய வாழ்க்கையே இல்லை உனக்கு அப்படின்ட்டார் அவர். அந்த மாதிரி ஒரு விஷயம். காலையில் எழுந்திருக்கும் போது சொன்னேன், சரி ராத்திரி குழந்தைய தூங்க பண்ணணும் அப்படின்னா, மன்னு புகழ் கோசலைதன் மணி வயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர் ராகவனே தாலேலோ தாலேலோ அப்படின்னு அந்த தூங்க பண்ணினா அந்த குழந்தை தூங்கிடும்.
Kalyanamalai.
Kalyanamalai யின் பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் அழகெனப்படுவது பேச்சரங்கம் தொடர்கிறது.
ஒரு கலைஞன் வந்து ஒரு இசையை வெளிப்படுத்தும் போது அவர் தனிமையில் வெளிப்படுத்தலை, அவர் கூட இசைக்கும் இசைக்கலைஞர்கள் அவ எல்லாரும் தன்னை மறந்து அந்த ஆர்டிஸ்ட் அங்கே இருக்கக்கூடாது. அதாவது நான் எப்போதும் நினச்சிப்பேன் கச்சேரிக்கு போகிறதுக்கு முன்னாடி, சுவாமி கிருஷ்ணா அம்பாள் தேவி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, நான் இன்னைக்கு மேடையில் ஏறும்போது நான் அங்கே இருக்கக்கூடாது, நான் இருக்காமல் இருக்கணும். ஏன்னா நான் அங்கே மறைஞ்சாதான் இசை மேலோங்கி நிற்கும்.
அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம மேடைக்கு போகிறது, தன்னை மறந்து அந்த இசை இசைக்கும் போது என்ன ஆகுது? ஸோ இங்கேருந்து ஒரு வேவ் அங்கே போகிறது, அங்கேருந்து ஒரு வேவ் திருப்பி வருது. இது ரெண்டும் இருந்தாதான் அந்த இசையினுடைய பரிபூர்ணத்துவம் கிடைக்கிறது. இது வந்து அதனால நீங்கள் ரசிகர்களாக இருக்கும்போது நீங்களும் அதில் ஈக்குவல் பார்ட்டிசிபெண்ட்டு. நீங்கள் அதில் பார்ட்டிசிபேஷன் இல்லைன்னு நினைக்கவே நினைக்காதேங்கோ. நீங்கள் அதில் ஃபுல் பார்ட்டிசிபேஷன் இருந்தாதான் சபை நிறையும். அந்த சபை நிறக்கும் போது இன்னும் மேலே மேலே பாவம், பாவம்ங்கிறது என்ன? Feeling, emotion. ஒம்பது ரசங்களுக்கு மேலே பத்தாவது ரசம் ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் ஆனந்த ரசம்னு. என்னன்னா திருப்தியாக இருக்குது, ஆஹா வாழ்க்கையே இதோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு ஒரு ஃபீலிங் வருது இல்லையா? அந்த இசைக்கு அந்த பவர் இருக்கு. அண்ட் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இசையையும் பக்தியையும் ஒன்று சேர்ந்து வச்சுட்டாங்க. அது பெரிய விஷயம். ஏன்னா they felt music is always ஒரு vehicle to surrender to the power அப்ஸ்டேர்ஸ்னு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் அந்த சங்கீதத்தில் தெய்வீகத்தன்மை இருக்கணும்னு அந்த ஒரு கோட்பாடு வச்சாங்க. இறைவன்கிறது என்னது? எனக்கு ஏதாவது ஒன்று இருக்கலாம், எனக்கு கிருஷ்ண பரமாத்மாவாக இருக்கலாம், உங்களுக்கு தேவியாக இருக்கலாம், அவருக்கு முருகனாக இருக்கலாம், வேற ஒருத்தருக்கு வேறையாக இருக்கலாம், அதை பற்றி கவலையே இல்லை. ஆனால் எல்லாரும் நம்ம வந்து ஒரு இடத்துல நான் ஒன்றும் இல்லைப்பா, நீ கொண்டு வந்திருக்க இந்த உலகத்தில் என்னை பிறக்க வச்சிருக்க, இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமாக அவங்க சொன்ன மாதிரி மனிதநேயத்தோடு இருக்கணும், அன்போடு இருக்கணும் அப்படிங்கிற ஃபீலிங்கை மேலும் மேலும் அன்றாடம் தினந்தோறும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய சக்தி இசைக்கு மட்டும் உண்டு, நிச்சயமாக உண்டு. அதனால இசையினுடைய ஒரு பயணத்தில் என்ன இறைவன் கொண்டு வந்ததற்கு நான் ரொம்ப ரொம்ப அவருக்கு நன்றி சொல்லி, பெண்மணிகளுக்கு வந்து என்ன இருந்தாலும் அவங்க இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, we are nestling human beings. அதாவது நர்ச்சரிங் குவாலிட்டி பெண்மணிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இறை இயற்கையில் உண்டு. அது இறைவனுடைய படைப்பு. அது அந்த நர்ச்சரிங் குவாலிட்டி நம்மளுக்கு இருக்குது. அதனால எப்பயுமே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா முதல்ல குடும்பத்தை முதல்ல வச்சுட்டு நம்ம நம்மளை பின்னாடி தள்ளுறதுக்கு உள்ள ஒரு தன்மை நம்மளுக்கு எப்போதும் இருக்கும். நிறையா பெண்களும் பெண்மணிகளுக்கு அது இருக்கும். ஆனால் வீட்டில் ஒரு குடும்பத்தில், ஒரு அன்பான குடும்பத்தில் அவங்க சொன்ன மாதிரி, ஹேமலதா அம்மா சொன்னாங்க மாதிரி ஒரு என்கரேஜ் பண்ணி, இல்லை நீ பண்ணு நீ பண்ணு நீ உன்னால் முடியும், நீ பண்ணுமா நீ பண்ணுமா அப்படின்னு ஒரு ஹஸ்பண்ட், ஒரு மதர் இன் லா, ஒரு ஃபாதர் இன் லா, ஒரு பிரதர் இன் லா யாராவது சொல்லிட்டா போகிறோம். சீக்கிரமாக நாலு மணிக்கு எழுந்துட்டு சமைச்சு வச்சுட்டு குழம்பு ரசம் கூட்டு கறி எல்லாம் பண்ணி வச்சுட்டு எட்டு மணிக்கு வீட்டை விட்டு நான் கிளம்பிடுவேனே, வெளியில் சாதனை பண்ணுறதுக்கு கிளம்பிடுவேனே, எனக்கு ஏன்னா அந்த தைரியம் வந்துடும்.
நான் எனக்குன்னு சொல்லும்போது நான் பெண்மணிகளை சொல்கிறேன். அந்த மாதிரி அந்த என்கரேஜிங் ப்ளீஸ் எல்லாரும் எங்கள் எம்ஏ இப்போ சாய்ராம் வந்திருக்காரு இங்கே. அவர் ஒரு வா ஒரு முறையான இத்தனை இத்தனை வருஷங்களில் அவரோ என்னுடைய மாமியாரோ மாமனாரோ இது என்ன சும்மா பாடின்னு இருக்கேன் போதும் நிறுத்து அப்படின்னு ஒரு முறை சொல்லியிருந்தா நான் இன்னைக்கு இங்கே இருக்க மாட்டேன். எஸ், என்னுடைய டியூட்டியை நான் செய்யணும். அதே சமயத்தில் அவங்க அந்த சமயம் வரும்போது கை கொடுக்கணும். இது ரெண்டு பக்கமும் இருக்கும்போது பெண்மணிகளால் நிச்சயமாக சாதிக்க முடியும். kalyanamalai போல ஒரு நிறுவனங்கள் வந்து ஐடியல் பேர் அப்படின்னு பேர் பண்ணி விடுறாங்க. ஏன்னா marriage is the most important decision in one's life. அதை பண்ணும்போது இந்த தன்மைகளை பார்த்து நம்ம செய்யும்போது அது ஒரு பெரிய பவர் ஃபார் these women. அது அது நிச்சயமாக கிடைக்கும். அதனால எல்லா பெண்மணிகளுக்கும் நான் சொல்ல விரும்புகிறது, உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் குறைக்கவே குறைக்காதீங்க. நம்மளால் எல்லாமே முடியும். இசையின் பயணம் உன்னதாக இருக்க வேண்டும், வாழ்க்கையின் அழகு கூட வேண்டும். kalyanamalai, சன் டிவி போன்ற நிறுவனங்கள் அவர்களுடைய தொண்டை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நான் விடை பெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
பத்மஸ்ரீ அருணா சாய்ராம் அவர்களினுடைய இசை கச்சேரியில் லயித்து கேட்டு மயங்கி இருக்கிறோம் பலமுறை. ஆனால் பேச்சு கச்சேரியில் மயங்கியது என்பது இதுதான் முதல் முறை. பெண்கள் எப்படி சாதிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு டிப்ஸையும் அழகாக கொடுத்திருக்காங்க. அவர்களுக்கு kalyanamalai மிகப்பெரிய வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றது. அழகெனப்படுவது ஆன்மாவின் தேடலே. பேச வருகிறார் திருமதி விசாகா ஹரி அடுத்த வாரம்.
பியூட்டி பியூட்டின்னு சொல்கிறவா எல்லாருமே பாட்டி பாட்டின்னு ஆக வேண்டிய ஒரு காலம் எப்பவுமே உண்டு. அப்போது அழகுங்கிறத வெளியில் தேடுற வரைக்கும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்போது அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா, உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தேன். அது தேடுறதுல இல்லை, உணர்தல்.
வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் கல்யாணமாலையின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். மேட்ரிமனி வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, peacharangam என களை கட்டும் விழாக்கள். இன்று மாலை ஐந்து மணிக்கு கல்யாணமாலையின் இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம். தொடர்ந்து தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்கள் நீதியரசர் ராமசுப்பிரமணியன், முனைவர் கு ஞானசம்பந்தம், மரபின் மைந்தன் முத்தையா, திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் வாழ்வாங்கு வாழ சன் டிவி kalyanamalai peacharangam. அனைவரும் வருக. மேலும் விவரங்களுக்கு call nine eight four zero eight nine one three double zero or nine eight four zero eight nine one five double zero.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.